உன்னை காண வந்தே உன் ஆலயமோ அங்கே சாத்தியதா.
ராமகதை எழுந்து வரும் கோவில் மன்றத்தில் ஆவலோடு ஹனுமன் வந்தான் பக்தத்தில். கதையை கேட்டதும் அவன் மகிழ்ச்சி கொள்கிறான். ராமநாமத்தால் ஹனுமன் பணிவு கொள்கிறான். ராமகதை எழுந்து வரும் கோவில் மன்றத்தில் ஆவலோடு மிதிலை நகரம் கன்னி வாழும் அன்னை ஜானகி நாள் தெய்வ பூங்கொடி. மிதிலை நகரம் கன்னி வாழும் அன்னை ஜானகி. மானை வேண்டி மங்கை நின்றாள் அண்ணல் தேடினான். சூழ்ச்சியாலே தம்பி ஓடினான். மானை வேண்டி மங்கை நின்றாள் அண்ணல் தேடினான். மாயமானின் சூழ்ச்சியாலே தம்பி ஓடினான்.
पुरुषानहम् महादेव्यै विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात्।
தேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஜெய் கற்பக விநாயகம் பஜே.
மகா கணபதே.
வெற்றிவேல் முருகனுக்கு ஓம் சக்தி சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
அரோஹரா. பராசக்தி. கோவிந்தா கோவிந்தா.
ஆஞ்சநேய வரத கோவிந்தா
கோவிந்தா.
விநாயகனே விப்பினையும் வேறறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். தன்மையினார் கண்விற்பணிவின் கணிந்தே. எல்லாம் வல்ல எம்பெருமான் இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலே அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்பதற்கேற்ப நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் தென்பெண்ணை ஆற்றோரம் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ ராமபக்த வீர ஆஞ்சநேய சுவாமியுடைய ஆலயத்திலே எழுந்தருளியுள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் 19ஆம் ஆண்டு நிறைவு விழாவும் 20ஆம் ஆண்டு துவக்க நன்னாளிலே விசேஷமான முறையிலே நம்முடைய ஆலயத்திலே நவச்சண்டி மகா யாக வைபவமானது நடைபெற இருக்கின்றது. அதனை முன்னிட்டு இன்றைய தினம் எல்லாம் மகா கணபதி ஹோமம் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வாஞ்சா கல்பலதா மகா கணபதி அப்படின்னு சொல்லக்கூடிய யாகம் இன்றைய தினம் நம்முடைய ஆலயத்திலே நடைபெற்று வரக்கூடிய பக்தர்கள் அவரவர்கள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அவரவர் எண்ணங்கள் பூர்த்தி அடைய வேண்டும் என்பதற்காக விசேஷமான முறையிலே இந்த மகா கணபதி யாகமானது நம்முடைய ராமபக்த வீர ஆஞ்சநேய சுவாமியுடைய ஆலயத்திலே நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து சுதர்சன மகாயாகம், அஷ்டலக்ஷ்மி மகாயாகம், நவக்கிரக மகாயாகமானது இன்றைய தினம் காலை இன்னும் சற்று நேரத்திலே துவங்கப்பட்டு மதியம் 1 மணி அளவிலே மகா பூர்ணாகதி வைபவமானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாலை நம்முடைய ஆலயத்திலே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மூர்த்தங்களுக்கும் மூலமந்திர மகா யாகமானது நடைபெற இருக்கின்றன. நாளை காலை இரண்டாவது கால யாக வைபவமானது நடைபெற்று அனைத்து தெய்வங்களுக்கும் கலசாபிஷேகம், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தீபாராதனையானது நடைபெறும். நாளை மாலை சண்டி யாகத்துடைய பூர்வாங்க கிரியாக கலசஸ்தாபனம் முதல் கொண்டு விசேஷமான முறையிலே பாராயணம், சப்தசதி பாராயணங்கள், அதனைத் தொடர்ந்து சதுஷ்ஷஷ்டி யோகினி, சதுஷ்ஷஷ்டி பைரவர் பலிகள் எல்லாம் விட்டு முதல் கால யாகத்தின் நிறைவாக நாளைய தினம் இரவு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை அன்று இந்த மகா சண்டி யாக வைபவமானது நடைபெறுகின்றன. எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் சண்டிகாதேவனுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுச் செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது விநாயகர் பூஜை, புண்ணியாகவாஜனம், அதனைத் தொடர்ந்து லட்சுமி யாகம், சுதர்சன மகாயாகம், நவக்கிரக யாகமானது நடைபெறுகின்றன. அனைவரும் வருகையுற்று எல்லோரும் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருவருளை அனைவரும் பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.